வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் வறுவல் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்ட்டு என்னடா குழம்புலேருந்து காட்டுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த குழம்புலேருந்து எடுத்து தான் இப்போ நான் வறுவல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு தாராளமாக ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும். இப்போ இந்த குழம்புலேருந்து கறியை எடுத்துக்குவோம். எல்லாத்துக்கும் குழம்பு கறி எல்லாம் பிடிக்காதுல்ல. வறுவல் செய்ய முடியாத டைமில் கொஞ்சமாக கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு வறுவல் செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்களும் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நமக்கும் ரெண்டும் கிடச்சிரும், குழம்பு வறுவலும் கிடச்சிரும், குழம்பும் கிடச்சிரும். அது மாதிரி செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்றுமே வேண்டாம், மிளகாத்தூள் மட்டும் போடுறேன். தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகுன மாதிரி போயிடும். இப்போ குழம்பு கறி இருக்குல்ல, அதை போட்டுக்குவோம். குழம்புலேயே உப்பு போட்டோம். இப்போ லைட்டாக அந்த மசாலாவுக்கு போடுற மாதிரி லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா போதும், ரொம்ப போட்டுறாதீங்க. இந்த சத்தம்லாம் கொஞ்சம் அடங்கினதையும் எடுத்துருவோம். அவ்வளோதான்ப்பா, சிம்பிள் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி எல்லாம் நல்லா நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். கறியும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் போட்டு மசாலாவும் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சும்மா ஒரு 5 நிமிஷம் வேலை தான், நமக்கு கறி வறுவலும் கிடச்சிருச்சு. இப்போ எடுத்து சாப்பிட வேண்டியதான். நம்மளுக்கு அலங்காரத்துக்கு வேணும்னா கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுக்கலாம். நான் ஒன்றும் போடல, நான் சும்மாவே ரொம்ப சிம்பிளாக செய்கிறதுனால அதெல்லாம் போடல, சும்மா செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சுமதி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.